கருப்பசாமி மறுபடி மதுரை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய எப்படி என் மகனுக்கு ஒரு பதில் சொல்லணும் கருப்பசாமி. என்னடா மகனே, என்னோட மகனுக்கு பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும்.
அதனால் கருப்பசாமி எல்லாரும் சொல்கிற மாதிரி அவன் இல்லாமல் போயிட்டானா, இல்லை இருக்கிறானா, இல்லை அவனுக்கு என்ன நடந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியல, அதானே.
ஆமாம்,
அதனால் விட தெரியாமல் வந்து போலீஸ் சைடுலேருந்தும் உனக்கு கரெக்டான பதில் வரல. அதே போல் நம்ம வீட்டு சைடுலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னா அதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. வேலைக்கு போனதோடு சரி, இப்போ வரைக்கும் ஒன்றும் கண்ணுக்கு தென்படலை.
அவ
அதனால் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. எல்லா பக்கம் போய் கேட்டால் இருக்கிறான், நான் வர வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் கேட்குறக்கு பதில் மட்டும் சொல்லிடாமான்னு.
சொல்லுங்க.
நீ அவன் இருக்கிறான்னு நீ எப்படி முடிவு பண்ணி இருக்கிறான்னு முடிவு பண்ணியிருக்க?
ஆறு மாதம் கழிச்சு ஃபோன் ரிங்கு போச்சு சார்.
சரி,
அதுக்கு பின்னால் உங்கள் பையன் படிக்கும்போது லோன் வாங்கியிருக்கேன் மூணு லட்சம் அப்படின்னாங்க. டேட்டு கேட்டால் டேட்டெல்லாம் தப்பாக சொல்கிறாங்க. அவன் படித்து முடித்தது பதினெட்டு, இவங்க இருபத்தி ரெண்டில் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க.
அதனால் இருப்பானோ அப்படின்னு
இது வந்து நம்ம வாயில் என்ன வருதுன்னு விசாரிக்கிறாங்க.
ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக பதில் வருது.
வருது.
சரி, அதுக்கு வேண்டி நான் போய் மறுபடியும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரி, நீ தான் பதில் சொல்லணும். சரி சரி, நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சு நாளைக்கு ஒரு நாள் வச்சு நாளை மறுநாள் என்னை வந்து பார்க்க முடியுமா?
வரேன்.
வா, நாளான்னைக்கு இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கிடுவோம்.
சரி
சரியா? இருக்குதுனாலும் இவ்வளோ நாளுக்குள்ளே உனக்கு நான் வரவழைச்சி கொடுத்துறேன்ற அத்தனை நாளுக்குள்ளே வந்துடுவேன்.
சரி சரி
இல்லை அப்படின்னாலும் அதுக்குண்டான எவிடன்ஸ் உனக்கு கருப்பசாமி அதுக்கும் கண்ணுக்கு காட்டி கொடுத்துறேன்.
சரி,
ரெண்டில் எந்த முடிவு சொன்னாலும் நீ சந்தோஷமாக ஏற்றுக்குவீல்ல?
ஏற்றுக்கிறோம்.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆச்சு. அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் உனக்கு தீர்க்கமான ஒரு முடிவு.
கண்டிப்பாக. சரி
இதுக்கு வேண்டிய ஒரு தேடலே இருக்கக்கூடாது.
சரி
ரெண்டு வருஷமாக தேடாத இடம் இல்லை, போகாத கோவிலும் இல்லை.
சரிம்மா.
எங்கே கேட்டாலும் ஆறுதலாக சொல்லி தாட்டி விட்டுறேன், வரவழைச்சிடறேன் போடா அப்படின்னு.
ஆமாம். சரி.
அதானே?
ஆமாம்.
அதனால் இன்னும் இந்த அமாவாசைக்கு வந்து உனக்கு தீர்க்கமான ஒரு முடிவு உனக்கு எடுத்து உனக்கு நான் சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறேன்.
சரி சரி,
எந்த முடிவு எடுத்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கணும்.
சேர்த்துக்கிறேன்.
நாளைக்கு நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் இன்னையிலேருந்து தலைமேட்டில் வச்சு படுத்து எனக்கு நல்லது நியாயம் கிடைக்கணும், என் மகன் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீ நினச்சி வச்சு படுத்துக்க.
சரி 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 சரி
நான் வர சனிக்கிழமைக்கு நான் வரும்போது என்கிட்ட இதை மட்டும் திருப்பி கொடு.
சரி
நீ எதிர்பார்த்ததை விட நல்ல பதிலாகவே உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்து உனக்கு வர்ற மாதிரி இருந்தால் உனக்கு வரவழைச்சி கொடுத்துறேன்.
சரி சரி.
இல்லைனாலும் அதுக்குண்டான எவிடன்ஸ் கருப்பன் கூப்பிட்டு கொடுத்துறவான் கிட்டவா.
அம்மாவாசைக்கு முழுசாக ஒரு தீர்ப்பு வழங்கிடுவோம். சரியா? அதை பற்றி கவலையே பட வேண்டாம். எது வளர்ந்தாலும் என் சகோதரங்கிட்ட சொல்லியிருக்கேன், அவனுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும்.
சரி
ஒரே பையன், அதனால் அவனுக்கு கரை சேர்த்துறதுக்கு வேணும்.
சரி. ஆமாம்
அதனால் என்ன பிரச்சனைனே தெரியாமல் போயிடுச்சு.
ஆமாம்
தெரிஞ்சாலும் கூட மனசு திருப்தியாக போயிடும், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் அதுக்கு அம்மாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். போ, கூடவே வரம்போ. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் இப்போ வெறும் வீடாக இருக்கிறோமேப்பா, அதுதானே?
ஆமாம் சார். ஆமாம்
அதனால் நம்மளும் கருப்பசாமிங்கிற இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம்.
சரி சார்.
ஆனால் முன்னேற்றம் எதுவுமே எங்கள் கண்ணுக்கு தென்படலை. இப்படியே காலமும் நேரமும் நேரம் ஓடிட்டே இருக்குமா? இல்லை எனக்கு ஒரு தீர்ப்பு வருமா வராதா?
வருமா?
அதானே அந்த தீர்ப்பு சொல்லிடலாம்ல.
சொல்லுங்கள் சார்.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி, எனக்கு கனியில் ஒரு மாலை, உனக்கு எந்த கனி உனக்கு தோணுதோ அந்த கனியில் ஒரு மாலை.
சரி சார்.
அதே மாதிரி மஞ்சளில் ஒரு மாலை,
மஞ்சக்கட்டை. சரி சரி சார்.
அதில் ஒரு மாலை. அதே மாதிரி ரோஜா பூவில் ஒரு மாலை.
ஒரு சரி சார்.
சரியா? இது வந்து ஒரு அமாவாசைக்கு வர்ற சனிக்கிழமைக்கு கொண்டுட்டு வா.
சரி சரி சார்.
நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக மஞ்சள் எதுக்கு யூஸ் ஆகும்?
மஞ்சள் மங்களகரமாக இருக்கும்.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு நான் என்ன பண்ணி தரணும்?
இது திருமணத்துக்கு.
அதைத்தான் நானும் சொன்னேன். அதுக்கு தான் மஞ்சளில் ஒரு மாலை கேட்டிருக்கேன்.
சரி சார்.
சரியா? உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை கருப்பசாமி அடுத்த ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே, சரியா, என்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடணும்.
சரி சார். சரி சார்.
சரியா? அதே போல் பதினோரு மாதத்துக்குள்ளே அமாவாசை பௌர்ணமிக்கு ரெகுலராக எனக்கு கனி மாலை மட்டும் கொண்டாந்து போடணும்.
கனிமாய் மட்டும். சரி சார்.
நாளைக்கு நாளான்னைக்கு வந்து இந்த மூணையும் கொண்டுட்டு வா. அப்புறம் ரெகுலராக அமாவாசை பௌர்ணமிக்கு கனி மாலை கொண்டாந்து போட்டுரு. பதினோரு மாதம் முடியறதுக்குள்ளே உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து, நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக பொண்ணும் தேடி அமைச்சு கொடுத்து, கல்யாணத்தை முடிச்சதையும் ரெட்டை கடை ரெட்டை பொங்கல் எனக்கு கொண்டாந்து வச்சிடணும். வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுறணும். போட்டுருவில்ல? இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
இதை கொண்டு கருப்பசாமி இன்றைக்கி என்னோடய படிவாசலுக்கு நீ வரணும், உன் பிரச்ச என் பிரச்சனை நீ தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு போய் கருப்பசாமி என் பேரை சொல்லி நீ கொண்டு போய் வச்சிரு. நான் கூடவே வர்றம்போ. நாளை மறுநாள் என்னை வந்து பாரு.
எலுமிச்சாங்க எலுமிச்சாங்கனி பண்ணதான்
உனக்கு தான் சொல்லிட்டு உனக்கு எந்த கனி தோணுதோ அதில் ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு எது எடுத்தாலும் மல்ல மஞ்சள்
சரியா? அது என் பாதத்தில் விழுகணும். அங்கே பார்த்துக்க, பாதத்தில் விழுந்தால் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு.
பார்த்து
சரியா? அதே போல் ரோஜா பூவும் அதே மாதிரி தான் இருக்கணும்.
ரோஜா பூ பார்த்து வர மாதிரி.
அப்படி கொண்டு வந்துடும். நீ எதிர்பார்த்த மாதிரி எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி அமைச்சு தரம்போ. இத்தனை நாளாக போனேன், கரெக்டான பதில் வரல. என்ன பதில் வந்துச்சு?
சார் சரி சார்.
நான் பண்ணி கொடுத்துட்றேன் போ.
குடி அவசியமான ஒன்று ஒரு காரியம் நடக்கும்.
அதைத்தான் நான் சொன்னேன், பண்ணி கொடுத்துட்றேன் போ அப்படின்றேன்.
ஆமாம் சார்.
அப்படியே இல்லையா? அவன் எவ்வளோ நாள் டைம் சொன்னான்?
ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சொல்கிறாங்க சார்.
நான் பதினோரு மாதத்துக்குள்ள முடித்து நீங்கள் கிடா வெட்டுறேன்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
சரியா? பதினோரு மாதம் எச்சான டைம் தான் இருந்தாலும் பதினோரு மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை முடித்து ரெட்டை கடை ரெட்டை பொங்கல் பண்ணிடணும்.
பண்ணி கொடுங்க.
சரியா? மொதல் பத்திரிக்கை எனக்கு கொடுத்துடணும். நான் கருப்பசாமி அமைச்சு தரம்போ. அதில் எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் பூளவு வட்டி போயிடுச்சு. பார்த்தேன்னா காஜாப்பட்டம்னு வச்சுருக்கியாப்பா, புதுசாக தொழில் தொடங்கணும். ஏன்டா தொடங்கணும்னு நமக்கு இருக்குது, அப்படி தானே? மரியாதைக்கு நம்ம வேலைக்கே போயிட்டு வந்துருக்கலாம், அப்படியே இல்லையா? அப்படின்னு நான் போய் காலைல விழுந்துட்டோம். அதனால் போய் திறக்கறக்கும் முடிய மாட்டேங்குது, திறக்காமல் இருக்கவும் முடியல. அதனால் வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை, அப்படியே இல்லையா? இன்னும் கிட்டவா இந்த இதை குடி. இன்றைக்கே போய் கடையை ஓப்பன் பண்ணுறான். அடுத்த ஒரு மூணு நாளில் வேலை வருது. நம்ம போய் இன்னையிலேருந்து முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் கருப்பசாமி உனக்கு உருவாக்க மாட்டேன். நாளையிலேருந்தே போகிற ஓப்பன் பண்ணுறான். குடி. ஒன்றை அறுத்து வச்சிரு, சரியா?
சரி சார்.
ஒன்றை வந்து நீ பாக்கெட்லேயே வச்சுக்கணும் வர்ற அமாவாசை வரைக்கும்.
சரி சார்.
நாளைக்கு போய் ஓப்பன் பண்ணுற, ஓப்பன் இன்றைக்கே போய் ஓப்பன் பண்ணு. நான் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். மொதல் ஓப்பன் பண்ணினாலே சுருட்டு மணக்கு, நான் கூட அங்கே தான் இருப்பேன், கண்ணிலேயே கூட வந்துடுறேன்.
சரிங்க சார்.
சரியா? அதனால் அடுத்த ஒரு பதிமூணு மாதத்துக்கு பெண்களால் உனக்கு பிரச்சனை வரும். சரியா? அதில் நீ தவிர்த்து நல்லபடியாக எனக்கு தொழில் மட்டும் அமைச்சா போதும் அப்படின்னு சொல்லி தொழில் லைனில் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி கைகட்டி நிற்கிற சூழ்நிலை வரும்.
சரி சரி சார்.
சரியா? இது வரைக்கும் வந்துச்சா வரலையா?
வந்துடுச்சு சார், வந்துடுச்சு சார்.
எப்போ வந்துச்சு?
போன மாதம் கூட ஒரு பிரச்சனை
வந்துச்சு. மறுபடியும் வருமே.
வராமல் நீங்கள் தான் சொன்னீங்க.
நான் காப்பாற்றுறேன், நான் எல்லா மக்களையும் காப்பாற்றணும், உன்னையும் காப்பாற்றுவேன். ஆனால் நீ போகிற பாதையும் சரியாக இருக்கணும்.
சரி சார்.
சரியா? வேணுமுனே ஒருத்தி கூப்பிடுவான், நீ உன் வேலை என்னமோ அதை பார்க்கணும்ல.
சரி சார்.
அதனால் எல்லாத்துக்கும் நான் காவல் இருக்கக்கூடாது. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு கூட இருப்பேன்.
சரிங்க சார்.
ஆனால் நீ என்ன பண்ணணும், நமக்கு வேலை என்ன, காஜாப்பட்டினுக்கு உனக்கு துணி நான் எடுத்துறேன், உனக்கு நீ புதுசாக தொழில் தொடங்கியிருக்கான் ஆரம்பிக்கணும், அதுக்குண்டான வேலையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
ஒதுக்கி சரி சார்.
இப்போ போன வாரம் கூட ஒரு பிரச்சனை உனக்கு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்குமே, வந்துச்சா இல்லையா?
ஆமாம் சார். வந்துச்சு சார்.
கேட்குறேன்னு மண்டையாட்டக்கூடாது.
இல்லை சார்.
அதே மாதிரி மறுபடியும் வரும். ஆனால் பதிமூணு மாதத்துக்கு இதில் தவிர்த்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இப்படி சூழ்நிலை வந்துடும்டாமானே. சரியா?
சரி சரி சார்.
நீ இதில் வந்து விளையாட்டுத்தனமாக இருந்துடாத, பிரச்சனை வேறு மாதிரி போயிடும்.
சரி சார்.
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, உனக்கு தொழில் வருமானம் குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை.
பொண்ணு அது என்ன சாமி பண்ணலாம்? ஒரு பொண்ணு.
நாசுக்கா வெளியில் வர்றதுக்கு மட்டும் பாரு.
சரிங்க சாமி.
சரியா? நாசுக்கா பாம்பும் சாகக்கூடாது, தடியும் உடையக்கூடாது. அப்போ நாசுக்கா நீ எப்படி உள்ளே போனையோ அப்படியே வெளியில் வந்துடும். சரியா? படார்னு வந்தாலும் பிரச்சனை தான். அதனால் அப்படியே பட்டும் படாமல் நாசுக்கா வெளியில் வந்துடும். உன் லைஃபுக்கு அது சரி வராது. சரியா? அது உனக்கே தெரியும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டார்ச்சர், பிரச்சனை, நிம்மதியாக வேலைக்கு போக முடியாது, இப்படி குழப்பத்தோடு இருக்க. அதனால் இதுலேயே உனக்கு பகுதி மண்டலாயிரும் நீ. அதனால் நாசுக்கா வெளியில் வா. நான் கருப்பன் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து நாலு பேர்த்து போல் வாழ வச்சு கொடுத்து என்றைக்கும் உனக்கு சொந்த தொழில் ஆரம்பிச்சையோ எப்போத்துக்கும் உனக்கு சொந்த தொழிலை அமைச்சு கொடுத்துட்றேன். நானாக சொல்ல வரைக்கும் எங்கேயும் புதுசாக ஆசைக்கு எங்கேயும் மடங்கி போயிடக்கூடாது. போனேனாலும் பிரச்சனையோடு வந்தால் நான் காப்பாற்றி கொடுத்துருவேன். ஆனால் நீ தான் அனுபவிக்கணும். இதில் கொண்டு சிக்க விட்டுருவ, பார்த்துக்க. சரியா? பதிமூணு மாத காலம் நேரம் சரியில்லை. அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரம்போ. இன்னையிலேருந்து நான் பண்ண வியாபாரம் பண்ணி திரும்பும். எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருப்பூர் வச்சு. சரி சரிப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம சொன்ன மாதிரி எடுத்து எதுவும் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு எங்கள் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் கனியில் ஒரு மூணு மாலை வேணும். சரியா? ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வரணும். எப்போ வாங்கிட்டு வரேன்? இன்னத்தக்கலை மணிக்கு வாங்கிட்டு வந்துடணும். அதே மாதிரி பொங்கலுக்கு உண்டானதை வாங்கிட்டு வந்து இங்கே வச்சிரு. நான் சொன்ன மாதிரி என்னால் செய்ய முடியலப்பா, அதனால் இங்கே வந்து நீ பொங்கல் வைக்க வேணாம், பொங்கலுக்கு உண்டானது இங்கே கொண்டாந்து வாங்கி வச்சிரு படியில். அதுக்கு உண்டானதை நான் கருப்பசாமி மாற்று ஏற்பாடு பண்ணி நீ எதிர்பார்த்த மாதிரி கனி மாலை மூணு மாலை கொண்டுட்டு வா. உன்னோட பாரத்தை பூரா நான் ஏற்றுக்கிறேன். சரியா? நான் சொன்ன டைமுக்குள்ளே படிப்படியாக படிப்படியாக உனக்கு பத்திரத்தை மீட்டு கொடுத்து, கெட்ட வேர்லேருந்து நல்ல வேர் வாங்கி கொடுத்து, நல்லபடியாக நம்மளும் நாலு பேர்த்து போல் இருப்போமா அப்படின்னு இன்னொரு வாய்ப்பு மறுபடியும் கொடுக்குறேன். சரியா? ஆனால் ஒரு சில ஒரு சிலதெல்லாம் மாற்று மறைமுகமாக சொல்கிறேன், ஒரு சிலதெல்லாம் போய் யோசனை பண்ணி செய்யணும் இனிமேல். சரியா? இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் மறந்துட்டு நானும் விட்டுட்டேன். இன்னியாவது கருப்பசாமி கண்ணும் கருத்துமாக pollachi அப்படின்னா அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே பழைய நிலைமைக்கு ரெண்டு படி மேலே ஏற்றி விட்டுருவேன். இருக்கிற கடன்லையும் தப்பிச்சு விட்டு உனக்கு டார்ச்சர் இல்லாமல் தை முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு ஒரு டார்ச்சர் எதிர்பார்த்துட்டு இருக்குது. அதையும் உனக்கு அதிலேருந்து பேரை காப்பாற்றுற அளவுக்கு உனக்கு ரிலீஸ் பண்ணி விட்டு, அதே போல் கருப்பசாமி அடுத்த ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் முடியறதுக்குள்ளே பழைய நிலைமைக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி விட்டுறேன். அதில் அப்படியே மேனேஜ் பண்ணி போயிடும். சரியா? அது வரைக்கும் தேவையில்லாத வாயுள்ளாத வார்த்தை இன்னையிலேருந்து வரக்கூடாது. உன் படிவாசலில் தான் இருப்பேன். சரியா?
இருந்து கேட்டுட்டு போயிரு. நான் அதுக்கு ஒரு வழியும் கருப்பாக அமைச்சு கொடுத்துட்றேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறேன். நீ தைரியமாக இரு. சிக்கியாச்சு, ஒரு சில அவமானமும் ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் அவமானம் வர்றதை மேக்சிமம் தடுத்து உனக்கு நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரம்போ.